இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
Arunachal பிரதேசத்தை தெற்கு திபெத் என உரிமை கொண்டாடி வருகிறது china. இந்த பகுதிக்கு Zhongnan என சீன மொழியில் பெயர் சூட்டி அழைத்து வருகிறது. இந்திய தலைவர்கள் Arunachal Pradesh சென்றால் china கண்டனம் தெரிவிக்கிறது. பிரதமர் Modi கடந்த மார்ச் 9 Arunachal Pradesh சென்றிருந்தார். அப்போது china எல்லையையொட்டி தவாங், ட்ராங் பகுதிகளை இணைக்கும் சேலா சுரங்கப்பாதையை பிரதமர் Modi திறந்து வைத்தார். 825 கோடி ரூபாய் மதிப்பில் உருவான இந்த திட்டம் ராணுவத்துக்கு மிகப்பெரிய அளவில் பலன் தரும். இதற்கு முன் தவாங் பகுதியில் நிலவும் கடுமையான பனிப்பொழிவு காரணமாக 5 மாதங்களுக்கு போக்குவரத்து தடைப்படும். பிரதமர் Modi துவக்கி வைத்த சுரங்கப்பாதை மூலம் இந்த சிக்கல் தீர்க்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் ஏவுகணைகள், பீரங்கிகள், ராணுவ வாகனங்களை சீன எல்லைப் பகுதிக்கு எளிதாக கொண்டு செல்ல முடியும். பனிப்பொழிவு காலங்களிலும் சீன எல்லைப் பகுதிக்கு ராணுவ வீரர்கள் தடையின்றி செல்ல முடியும். உள்ளூர் மக்கள் பெரிதும் பயனடைவர். சுற்றுலா வளர்ச்சியடையும் என்று Arunachal Pradesh அரசு தெரிவித்துள்ளது. ஏற்கனவே புகைச்சலில் உள்ள china இந்த திட்டத்தால் மேலும் கொதிப்படைந்துள்ளது. இந்திய சீன எல்லையின் கிழக்கு பகுதிக்கு Modi வந்ததை கண்டிக்கிறோம் என சீன வெளியுறவுத்துறை அமைச்சக செய்தி தொடர்பாளர் வாங் வெய்பின் கூறினார். சீனாவின் கண்டனத்துக்கு இந்திய வெளியுறவு அமைச்சகம் பதிலடி கொடுத்துள்ளது. பிரதமர் மோடியின் Arunachal Pradesh பயணத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்த சீனாவின் கருத்துக்களை நாங்கள் முற்றிலும் நிராகரிக்கிறோம். மற்ற மாநிலங்களுக்கு செல்வது போல் Arunachal பிரதேசத்திற்கும் இந்திய தலைவர்கள் செல்கின்றனர். இதில் china எதிர்ப்பு தெரிவிப்பதற்கு உரிய காரணம் ஏதும் இல்லை. Arunachal Pradesh எப்போதும் இந்தியாவின் ஒருங்கிணைந்த பகுதியாக இருக்கும் என வெளியுறவு அமைச்சகம் கூறியது.